அண்ணல் அம்பேத்கர் மாநாடு ஷா ஆலாம் IDCC அரங்கில் நேற்று கோலாகலமாக தொடங்கியது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாட்டினை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். உலகின் பல நாடுகளில் இருந்து ஏராளமான பேராளர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் அம்பேத்கரின் பேரன் பீமாராவ் அம்பேத்கரும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்விற்கு பிரதமருடன் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம், ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, சட்டத்துறை துணை அமைச்சர் எம் குலசேகரன், மாநாட்டின் புரவலர் ஓம் ஸ்பா தியாகராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டத்தோ ரமணன் பிரபாகரன், மலேசியாவுக்கான இந்திய தூதர் PN Reddy உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு முக்கிய பிரமுகர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மாநாட்டு ஏற்பாட்டுக் குழு தலைவர் டத்தோ பஞ்சமூர்த்தி வரவேற்புரை ஆற்றினார். ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி இயக்கம் குறித்தும் அம்பேத்கர் குறித்தும் சிறப்புரையாற்றினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமை உரையாற்றி அம்பேத்கரின் சிறப்புகளை எடுத்துரைத்தார். நிகழ்வில் சாதனையாளர்கள் அறுவருக்கு அண்ணல் அம்பேத்கர் விருதும் தங்கப் பதக்கமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வழக்கறிஞரும் சமூக சேவகருமான டத்தோ அமார் ஜஹாரில் முகாயார், இசையமைப்பாளர் சாமுவேல் ஜே தாஸ், ஊடகவியலாளர் டத்தோ பெரியசாமி முனுசாமி, அம்பேத்கர் நற்பணி இயக்கத்தின் கல்வியாளர் சம்பத் ராவ் பெருமாள், தேசிய விளையாட்டு வீராங்கனை தீனா முரளிதரன், இளம் எழுத்தாளர் மிஷா பிரீத்திகா பிரபு ஆகியோர் இந்த விருதினை பெற்றனர். பின்னர் விருந்து உபசரிப்போடு முதல் நாள் மாநாடு இனிதே நிறைவு பெற்றது. ஒற்றுமை அரசாங்கம் இந்திய சமூகத்தின் நலனை ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை என்றும், மாறாக இந்திய சமூகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உதவ பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் அல்லது செயல்படுத்தப்படும் ஒவ்வொரு திட்டமும் ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தினரின் தேவைகள் மற்றும் அவர்களின் கருத்துகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறினார். Kuala Lumpur, Selangor, Negeri Sembilan, Malacca மற்றும் பினாங்கில் கடுமையான வறுமையை ஒழித்ததன் வெற்றியை மேற்கோள் காட்டிய அன்வார், வறுமையை ஒழிப்பதற்கான முயற்சிகள் இன வேறுபாடின்றி மேற்கொள்ளப்பட்டதாகவும் அத்தகைய முயற்சிகள் இந்திய சமூகத்தையும் உள்ளடக்கியதாகவும் அவர் கூறினார். எண்ணிக்கையில் மலாய்க்காரர்கள் பெரும்பான்மையினராக இருந்தாலும் கோலாலம்பூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் இந்த முயற்சியின் கீழ் அதிகம் பயனடைந்தவர்கள் இந்தியர்கள் என்று அவர் குறிப்பிட்டார். வறுமையின் பிரச்சனையை தாம் இன கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர், யாராக இருந்தாலும் அவர்கள் கடுமையான வறுமை பிரிவின் கீழ் வந்தால் அவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும் என்று ஷா ஆலாம் IDCC மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற டாக்டர் அம்பேத்கர் அனைத்துலக மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் அன்வார் இதனை தெரிவித்தார். இந்திய சமூகத்திற்கான கல்வி தொடர்பாக சிலாங்கூர் மற்றும் பேராக்கில் 4 புதிய SJKT பள்ளிகள் மற்றும் நெகிரி செம்பிலானில் மேலும் 2 பள்ளிகளை அமைப்பது உட்பட பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அன்வார் கூறினார். இந்திய சமூகத்திற்காக நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்று கூறுவது உண்மை அல்ல. மேலும் SJKTயின் வளர்ச்சிக்கு 3 கோடி வெள்ளியும் கல்வி மற்றும் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்காக 50 லட்சம் வெள்ளியும் தாம் அறிவித்திருந்ததை அன்வார் சுட்டிக்காட்டினார். இந்திய பெண் தொழில் முனைவோருக்கு அதிகாரம் அளிக்க 5 கோடி வெள்ளி அறிவிப்பின் மூலம் மைக்ரோ கிரெடிட் அமைப்பு உருவாக்கியுள்ளோம். முதலில் மலாய்க்காரர்களுக்காக உருவாக்கப்பட்ட அமானா இக்தியார் மலேசியா செயல்பாடுகளை அரசாங்கம் இந்தியர்களுக்கும் விரிவுபடுத்தியுள்ளது என்று பிரதமர் கூறினார். மாட்சிமை தங்கிய மாமன்னரை அவமதித்திருப்பதாக கூறப்படும் நபருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஜொகூர் மாநில அம்னோ துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் மஸ்லான் கோரிக்கை விடுத்துள்ளார். 3R எனப்படும் இனம், சமயம் மற்றும் அரச குடும்பம் தொடர்பிலான விவகாரங்களை தொடுவதிலிருந்து மக்களை தடுக்க சட்ட நடவடிக்கை அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் நேற்று பின்னிரவில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக பேர்வழி இன்னமும் நாட்டிற்குள்ளேதான் இருப்பதாக நம்பப்படுகிறது என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். அந்நபர் இன்னமும் நாட்டிலேதான் இருப்பதாகவும் அதிக தூரம் சென்றிருக்கவில்லை என்றும் தாங்கள் நம்புவதாக தெரிவித்த அவர், அவனை தேடும் நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். பினாங்கில் உள்ள அயர் இத்தாம் அணை ஆபத்தான கட்டத்தில் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள நீரை இன்னும் 30 நாட்களுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பினாங்கு மாநில முதலமைச்சர் சவுகோன் யோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்த அணைக்கட்டில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை 30.8 விழுக்காடு நீர் மட்டுமே இருந்தது. 30 விழுக்காடு நீர் இருந்தால் அது மூன்றாம் கட்ட ஆபத்தான நிலை என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கிய கனமழையை தொடர்ந்து மலாக்கா, தெங்கா மற்றும் அலோர்காஜாவில் குறைந்தது 57 வீடுகள் திடீர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அலோர்காஜா மாவட்டத்தில் உள்ள Kampung Gapam, Kampung Bukit Tambun, Kampung Parit Melana மற்றும் கம்போங் புக்கிட் பாலாய் ஆகிய இடங்களில் 22 வீடுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. மலாக்கா தெங்காவில் 28 வீடுகளும், தமான் மெலாவிஸ் புக்கிட் பெருவாங்கில் 2 வீடுகளும், ஆயர்க்ரோவில் 2 வீடுகளும் மற்றும் கம்போங் சுங்கை புத்தாத்தில் இரவு 8 மணி நிலவரப்படி 5 வீடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மலேசிய குடிமை தற்காப்பு படையைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் வெள்ளம் தொடர்பான அபாயங்களை தவிர்க்க பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கவும் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.